அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதவே நந்தநந்தன சுந்தரை கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அதிமுக ஆட்சி, அம்மா இல்லாத அதிமுக ஆட்சி. அந்த மொத்த அமைச்சரவையில் ஒரே ஒரு புத்திசாலி தான் இருந்தார், நமக்கு எல்லாருமே தெரியும், செல்லூர் ராஜு, தெர்மோகோல் விஞ்ஞானின்னு சொல்லுவாங்க அவரை. இன்னி வரைக்கும் மக்கள் அதுக்காக ஓட்டிகிட்டு இருக்காங்க. அது முட்டாள்தனத்தின் உச்சக்கட்டம் அவர் பண்ணது. பேசக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய முட்டாள்தனமாக பேசக்கூடிய ஆள்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த அமைச்சரில் ஒரு ஆள் தான் அப்படி இருந்தார். இந்த திமுக அமைச்சரில் ஒட்டுமொத்த அமைச்சரே அப்படி இருக்கும் போல் இருக்கு. இன்றைக்கி வந்து ஒரு செய்தி பாலிமர் நியூஸில் பார்க்குறேன். மனோ தங்கராஜ் அப்படின்னு ஒரு அமைச்சர், அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து பெங்களூரில் செத்து போயிட்டாங்க ஒரு பதினோரு பேர். அதுக்கு பதில் சொல்ல வந்தவர், கோவில் திருவிழாவிற்கு அதிக அளவில் கூட்டம் செல்வது உண்மையிலே நாகரிக சமூகத்திற்கு நல்ல அடையாளமாக என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். மனோ தங்கராஜ் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர், பால்வளத்துறை அமைச்சராக இருக்கார். ஏற்கனவே அமைச்சர் பதவி பிடுங்கப்பட்டு மறுபடியும் இப்போ தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, கோவிலுக்கு கூட்டமாக போகிறது வந்து நாகரிக சமுதாயத்தின் நாகரிக சமூகமாக இருக்க முடியாது, சமுதாயமாக இருக்க முடியாதுன்னு சொல்கிறார். அவர் ஒரு கிறிஸ்துவர். நான் இது வந்து ஒரு இந்து அமைப்பின் சார்பாக பேசல. பொதுவாக இது எதுக்கு இந்த தேவையில்லாத விதண்டாவாத பேச்சு? சர்ச்சுக்கு கூட்டமாக போனால் அதை அக்செப்ட் பண்ண, வேளாங்கண்ணிக்கு போகிறாங்க அக்செப்ட் பண்ணிப்பாரா? இப்போ எல்லாம் மெக்காவுக்கு போகிறாங்க, அதை வந்து ஒரு அதையும் ஒரு அக்செப்ட் பண்ண மாட்டாரா? எப்படி வேளாங்கண்ணிக்கு போகிறத அக்செப்ட் பண்ண மாட்டாரோ அதே போல் இதையும் அக்செப்ட் பண்ண மாட்டாரா? கேள்விகள் இது போல் கேட்கலாம். எல்லாத்தையும் ஒரு வாரமாக வச்சுருக்காங்க. எதுக்கு நம்ம முஸ்லீம் இந்து கிறிஸ்டின் பேசிக்கிட்டு? இவங்க தலைவர் இப்போ வந்து மதுரைக்கு வந்தார் பொதுக்குழுக்காக. லட்சக்கணக்கான மக்கள் வந்து திரட்டி வர வைக்க வர வரவழைக்கப்பட்டார்கள். என்னோடய கேள்வி, அதெல்லாம் நாகரிக சமுதாயத்திற்கு அடையாளமாக, நாகரிக சமூகத்தின் அடையாளமாக? அப்போது இவர் சொல்கிறது ஒரு தனிப்பட்ட பேச்சுன்னு சொல்லி சொல்லியிருந்தாலும் அப்போது மு க ஸ்டாலின் அவர்களை நாகரிகமற்றவர் என்று அவர் சொல்கிறாரா அப்படின்றது என்னோடய கேள்வி. ஏற்கனவே பொன்முடி இப்படி தான் பதவி போச்சு, நாமம் பட்டை அஞ்சு ரூபா ஐம்பது ரூபான்ட்டு. மனோ தங்கராஜ்லாம் வந்து நிச்சயமாக ஒரு அரசியலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டிய ஆள். இவர் ஏதோ வந்து எலான் மஸ்கோடைய கடைசி தம்பி மாதிரி பெரிய நாகரிகத்தில் உச்சக்கட்ட ஊர்லேருந்து வந்த மாதிரி, இதே கடற்கரை தான், இதே மண் தான், இதே தமிழ்நாடு தான், இதே தமிழ் தான். இல்லை நான் எப்படியோ அப்படி தான் வரும், நீங்கள் எப்படியோ அப்படி தான் வரும். இவர் பெரிய நாகரிகம் என்ன அரப்பா முகஞ்சதில் வந்து முப்பது கோடி வருஷம் வாழ்ந்த மாதிரிலாம் இவர் பேசிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் காரணம் என்னென்னா திமிர், தெனாவட்டு, எகத்தாளம், ஆணவம், இதெல்லாம் அடக்கப்பட வேண்டும். எனக்கு தெரிஞ்சு இவர் இந்த வாட்டி நான் சொல்கிறேன், என்னுடைய எலெக்ஷன் கருத்து கணிப்பு, இவர் தோற்கடிக்கப்படுவார். You mark my words. அந்த கட்சி வேணால் அவருக்கு வந்து மறுபடியும் அமைச்சர் கொடுத்துருக்கலாம். சில அமைச்சர்கள் தோற்கடிக்கப்பட்டே ஆக வேண்டும். அதில் நிச்சயமாக கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த மனோ தங்கராஜ் அவர் சொன்ன இந்த விஷயத்திற்காக நிச்சயமாக தோற்கடிக்கப்படுவார், தோற்கடிக்கப்பட்டே ஆக வேண்டும். அது அப்போ தான் வந்து இந்த மக்களுக்கு அந்த அரசியல்வாதி கொஞ்சம் அறிவு வரும். ரெண்டாவது வந்து ஒரு சின்ன விஷயம், என் பர்சனல் விஷயம். இந்த காலைலலாம் ரயில்வே ஸ்டேஷனில் பட்டி எடுத்துகிட்டு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேக்கை தூக்கிட்டு பல் விளக்காமல் சீக்கிரம் போய் பல் விளக்கிட்டு குளிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கணும் அப்படின்ற போகிற இடத்துல அந்த குட்டி யானை வந்து பத்து குட்டி போட்டால் எப்படி வந்து கூட்டத்தோடு நடந்து போவோம், அது போல் ஒரு நாலு பேர் நல்லா ஒட்டுமொத்த பிளாட்ஃபார்மை அடைச்சிக்கிட்டு அவனும் நடக்காமல் அடுத்தவனும் நடக்கூடாமல் அவன் அப்படியே உருண்டுட்டு, அதாவது வந்து எறும்பு நகர மாதிரி நகருவான். நம்ம இவன் போவானா, இந்த பக்கம் போனால் இந்த பொம்பளை அடிச்சிருவோம், அந்த பக்கம் போனால் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்னு நினச்சி எங்கேயாவது கேப் இருக்குதா அப்படின்ற இடத்துல பூந்து போகிறோம் அப்படின்னு பூந்து போகணுன்ற மாதிரி நினச்சி போகிற இடத்துல புரிஞ்சுக்கிட்டது ஒன்று தான். இது ஏன் தப்பா அவங்க தப்பானா என்னோடய தப்பு இல்லைன்னு நான் சொல்லுவேன். நான் எப்போதுமே வேகமாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். வாழ்க்கையும் வேகமாக இருக்கணும், வாழ்வும் வேகமாக இருக்கணும், பிறப்பும் வேகமாக இருக்கணும், இறப்பும் வேகமாக இருக்கணும். அப்போ அவங்களுக்கு வந்து அந்த குணாதிசயம் இல்லை. அவங்கெல்லாம் கடைசி வரைக்கும் பத்தோடு பதினொன்றா இருப்பாங்க. நீங்கள் பாருங்கள், சுறுசுறுப்பாக எல்லா இடத்துலையுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர் வந்து பாராட்டுதலுக்கும் போட்டுதலுக்கும் உரிய ஒரு தலைவனாக, ஒரு குடிமகனாக நிச்சயம் ஒரு நாள் வருவார். அதை நான் பார்த்துருக்கேன். இது ஒரு சின்ன ஒரு உளவியல் விஷயம். இப்போ நீங்கள் அப்படி இருக்காதீங்க. ஒரு ஒரு சோபராக, என்ன சொல்ல, ஒரு டல்லாக அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்காதீங்க. My humble request. மூணாவது, இந்த எலான் மஸ்க்கு ட்ரம்ப் சண்டை ஆரம்பித்தாச்சு. டாக்ஸேஷன் ஃபார் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் தான் ப்ராப்ளம்னு சொல்லி ட்ரம்ப் சொல்கிறாரு. ஆக்சுவலாக எலான் மஸ்க் பண்ண பெரிய தப்பு நான் அப்பயே நினச்சேன், இந்த ட்ரம்ப் ஒரு முட்டாள், இவன் எப்போ வேணால் எகிரி அடிப்பான் அப்படின்னு நினச்சேன். அதே போல் அது நடந்திருக்கு. ஸோ உப்பை தின்னவன் தண்ணி குடிச்சானே ஆகணும். நாலாவதாக ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம், நேற்று ஒரு வீடியோ கிளிப்பிங். ஒரு குடிகாரன், அவன் கஞ்சாவோ சாராயம் குடிச்சிருக்கானோ தெரியாது, ஒரு முப்பது வயசுக்குள்ளே ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது வயசு பாட்டி ஏதோ கேட்குறான், அது ஏதோ பண்ண மாட்டேது. அதாவது வந்து ஒரு செக்ஷுவலாக வந்து அவங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயம் பேசுகிறான், முடியாதவொடனே அந்த ரெண்டு கையும் பிடிச்சிட்டு தர தர தரன்னு தரையில் மண் தரையில் இழுத்துட்டு போகிறான். ஆக்சுவலாக இப்போ இந்த இடத்துல வந்து கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, மாவு கட்டெலாம் போடக்கூடாது, இந்த கை கால் வலிக்கு விழுந்த மாதிரி போடுறது தப்பு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு ஜட்ஜோட அம்மா இது மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா, ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜஸ்டிஸ், ஒரு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் மேஜிஸ்ட்ரேட் ஜஸ்டிஸ் மேஜிஸ்ட்ரேட்டோடைய அம்மா பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் ஜஸ்டிஸோட அம்மா பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா ஜஸ்டிஸ்க்கு என்ன கோவம் வரும்? இப்போ சாதாரணமாக ஒரு ரோட்டில் போகிறது கூட ஜஸ்டிஸ்க்கு தனியான ஒரு பேத் வேணும் ஹைவேஸில், நாங்கள் மற்றவங்களோட நின்று போக முடியாதுன்னு ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜஸ் வந்து ஹைகோர்ட் ஜட்ஜ் வந்து சேம்பர்லேயே, ஓப்பன் சேம்பர்லேயே சொல்லியிருக்கார், ஓப்பன் செஷன்லேயே, ஓப்பன் கோர்ட்லேயே. இன்ஃபேக்ட் ஒரு சாதாரண ஒரு டோல்கேட்டை கிராஸ் பண்ணுறதுக்கே இவ்வளோ பார்க்கறக்கூடிய ஜட்ஜஸ்ஸு இது போன்ற அக்கிரமம் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து கோர்ட் ஆஃப் லான்லாம் இருக்கக்கூடாது. சம்வேர் வந்து இவங்க போலீஸை கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டு இவெல்லாம் வந்து சுட்டு கொல்லப்படணும், இல்லைன்னா வந்து என்கவுண்டர் பண்ணப்படணும், இல்லைன்னா ஆண்மை இல்லாமல் ஆக்கணும். இதுதான் வந்து தீர்வு. இன்ஃபேக்ட் வந்து என்னுடைய பா பொண்ணு படித்த ஸ்கூலில் வந்து ஒருத்தன் இப்படி தான் ஒரு சின்ன குழந்தைகிட்ட நடந்துக்கிட்டான். பொலிட்டிக்கல் ப்ரெஷர் அவனை வெளில கொண்டு வந்துட்டாங்க, போக்சோ கேஸ் எல்லாம் போடாமல். ஆனால் மூணு மாதம் ஆட்டோமேட்டிக்காக அவன் செத்து போயிட்டான். ஸோ கடவுள் மிகப்பெரியவர், இது போன்ற ஆட்களுக்கு மிகப்பெரிய தண்டனை கொடுக்குன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ரெண்டு சின்ன சின்ன விஷயங்கள். ஒரு குட்டி பையனுக்கு கடவுள் மேலே அசாத்திய நம்பிக்கை. அவனும் வேண்டிக்கிட்டே இருப்பான், கடவுள் ஒன்றும் கொடுக்க மாட்டார். முடிவு பண்ணுவான், சரி நம்ம ஃபைனலாக வந்து கடவுளுக்கு லெட்டர் எழுதுவோம்னு சொல்லிட்டு கடவுளுக்கு லெட்டர் எழுதுறான். எனக்கு ரொம்ப எமர்ஜென்சி கடவுளே, எனக்கு ஒரு ஐம்பது டாலர் வேணும், அமெரிக்க டாலர் வேணும்னு சொன்ன உடனே, இது வந்து இந்த லெட்டர் வந்து ரெகுலராக வரனால அந்த போஸ்ட் ஆஃபீஸ் அதை எடுத்து படிப்பாங்க. ஏன்னா கடவுளுக்குன்னு அட்ரஸ் பண்ணால் யாருக்கு போகும், கடவுளுக்கு எங்கே போய் கொடுக்குறது, செத்தா தானே கொடுக்க முடியும், செத்தா தானே கடவுளை பார்க்க முடியும். அப்போது அதை படித்து பார்க்கும்போது அந்த போஸ்ட் மாஸ்டர் ஜெனரல் என்ன சொல்லுவார்னா, இந்த பையனோட கோரிக்கை நியாயமாக இருக்கு, அவருக்கு ஏதோ ஒரு உதவி நம்ம பண்ணால் அது வந்து பிச்சை போடுற மாதிரி ஆகிடும், அரசாங்கம் உதவி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதனால் இது வந்து இந்திய நாட்டுடைய ஜனாதிபதிக்கு அனுப்புவோன்னு சொல்லி ஜனாதிபதிக்கு ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. இது ஆக்சுவலாக அமெரிக்க ஜனாதிபதிக்கு அனுப்புகிற மாதிரி கதை. அது நம்ம அமெரிக்க ஜனாதிபதினு வச்சுக்கோங்க, இந்திய ஜனாதிபதினு சொல்லி யாராவது கேஸ் போட்டு போகிறாங்க. அமெரிக்க ஜனாதிபதிக்கு அனுப்புவோன்னு சொல்லி அனுப்பிச்சோடனே அமெரிக்க ஜனாதிபதி படிப்பார், ஐயோ சின்ன பையன் கேட்டிருக்கானே, ஆனால் இவனுக்கு எதுக்கு ஐம்பது டாலர், என்ன ஸ்கூல் படிக்கிற பையனுக்கு என்ன செலவு இருக்க போகுது, இருபது டாலர் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி இருபது டாலர் அனுப்புவார். அது வந்து அந்த பையனுக்கு வரும். உடனே பையன் அந்த இருபது டாலர் மகிழ்ச்சி அடைஞ்சு இருபது டாலர் வாங்கினதுக்கப்புறம் ஒரு லெட்டர் எழுதுவான் கடவுளுக்கு. கடவுளே, நீ அனுப்புனது எனக்கு தெரியும், நேரடியாக எனக்கு அனுப்பலை, அமெரிக்க ஜனாதிபதி மூலமாக ஜனாதிபதி மூலமாக அனுப்பிச்சிருக்கேன். அந்த அந்த எனக்கு அனுப்பிச்ச கவரில் வந்து யூஎஸ் பிரசிடெண்ட்டுடைய வீட்டு அட்ரஸ் இருந்தது, நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னென்னா நீ ஐம்பது டாலர் அனுப்பிச்சிருக்க, இந்த ஜனாதிபதி முப்பது டாலர் திருடிட்டான், அதனால் இனிமேல் ஜனாதிபதி வழியாக அனுப்பாத, எதாக இருந்தாலும் எனக்கு டைரெக்டாக அனுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த கதை முடிஞ்சிடும். அதாவது இதை இந்த விஷயம் என்னென்னா, உதவி பண்ணுறவனையே வந்து உதவி பண்ணுறவனுக்கு உபத்திரவம் பண்ணுறக்கூடிய ஆட்கள் உண்டு, உதவி பண்ணுறவனே போட்டு பார்க்குற ஆட்கள். அதாவது இலவசமாக கொடுக்குற மாட்டோடைய பல்லை பிடிச்சி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இன்றைக்கி அது வந்து நிறைய பேர் உருவாயிட்டாங்க. நான் உங்களுக்கு சொல்கிறது, உருவான உருவாயிட்டு போட்டோம், எக்கட கட்டாவது போட்டோம். நீங்கள் அப்படி உருவாயிடாதீர்கள், நீங்கள் அப்படி இருந்து விடாதீர்கள். இலவசமாக கொடுக்கப்படுகின்றதா, அது இலவசத்தை இலவசமாக என்ஜாய் பண்ணுங்கள். அது ஏன் நமக்கு கொடுக்குறான், எதற்கு கொடுக்கின்றான், இவனுக்கு என்ன ஆதாயம், இது என்ன ரூபா இருக்கும், அன்புக்கெல்லாம் ரூபாவோட ஒரு கனெக்ட் பண்ணி வந்து எதுவும் வேல்யூ போட்டுறாதீங்க. அது மிகப்பெரிய தவறு. இன்ஸ்டட் அந்த அன்பை அன்பாகவே ஆசிஸ் வந்து அது எப்படி இருக்கோ அப்படியே நீங்கள் அக்செப்ட் பண்ண பழகுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், சில விஷயங்கள் நமக்கு அன்பாக பிறரால் பரிமாறப்படுகின்றது அப்படின்னும் போது, அன்புடன் பரிமாறப்படுகின்றது என்கின்ற போது அந்த அன்பை மட்டும் கொச்சைப்படுத்துறாதீர்கள். இது முதல் விஷயம், இந்த பையன் பண்ண மாதிரி. ரெண்டாவது விஷயம் வந்து, கொஞ்சம் இந்த மாதிரி இடத்துல கொஞ்சம் ச கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருக்கணும். ஒரு பெரிய ஆறு தண்ணி ஓடுது, ரெண்டு ஆண்கள் ஒரு பெண்ணு, ஆறை கிராஸ் பண்ணணும். அப்போ முதலாக நம்ம ஃபஸ்ட் ஆள் வந்து கிராஸ் பண்ணணும் போது அவன் கடவுள்கிட்ட கேட்டான் கேட்குறான், இந்த ஆற்றை நீந்தி கிடக்கணும், எனக்கு நல்ல தேக பலத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு. கடவுள் நல்ல தேக பலத்தை உடனே கொடுத்துறாரு. அவன் நீந்தி கடக்க மு முயற்சி பண்ணுறான், அவனுக்கு நீச்சல் தெரியாது, அவன் ஆற்றோட அடிச்சுட்டு காணாமல் போயிடுறான். அடுத்த ஆள் ஆணுக்கு வந்து அதே போல் கடவுள் அசரீரியாக உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு. எனக்கு இந்த ஆற்றை கடக்க ஒரு படகு கொடுன்னு சொல்லிட்டு அதே போல் படகு கொடுப்பாரு. இவனுக்கு படகு ஓட்ட தெரியும், அதான் முக்கியம். ஆனால் படகுல பெரிய ஒரு சின்ன ஓட்டை மொத்த தண்ணியும் உள்ளே கொண்டு வந்து படகை கொடுத்து இவனையும் சாவடிச்சிடும். மூணாவது அந்த பெண்மணிக்கிட்ட வந்து ஒரு அதே அசரீரி கேட்கும், உனக்கு என்ன வேணும் அந்த ஆற்றை கடக்க அப்படின்னும்போது, நான் ஆற்றை கடக்கும்போது ஆற்றில் நீர் இல்லாமல் பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு, நீரும் சகதி இல்லாமல் பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசரிட்ட சொன்னோன்னே அதே போல் அந்த ஆறு அந்த அசரீரி பண்ணி கொடுக்கும். அந்த பெண் இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போயிடுவான். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அப்போ நாம் எல்லாருமே வந்து இந்த இது போல் இலவசத்தை வந்து கொச்சைப்படுத்தக்கூடிய ஆளாக இருக்கும்போது நம்மளால் சமயோசிதமாக இருக்க முடியல, நம்மளால் புத்திசாலித்தனமாக யோசிக்க முடியல. இந்த இடத்துல வந்து ஆப்ஷன் is very clear. ஒன்று கடந்து போகணும், ஒரே ஒரு விஷயம் அவ்வளோதான். அந்த கடந்து போகும்போது ஆப்ஷன் வந்து படகா, நீச்சல் அடித்து போகணுமா அப்படின்றலாம் வந்து ஆப்ஷன்லாம் வந்து நிறைய இருந்தாலும் அதில் ஸ்மார்ட் ஆப்ஷன் அப்படின்னா என்னென்னா, நான் அந்த இந்த ஆற்றுலேருந்து அந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போகணும், ஓடுற தண்ணி இருக்கக்கூடாது, சகதி இருக்கக்கூடாது, மண்ணாக இருக்கும்போது அழகாக நடந்து போயிடலாம் இல்லையா? இதுதானே வந்து எக்ஸப்ஷனல் ஆப்ஷனாக இருக்க முடியும், ஒத்துக்கொள்ளக்கூடிய ஆப்ஷனாக இருக்க முடியும். ஸோ நீங்களும் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருங்க, பி ஸ்மார்ட்டு. இந்த ஸ்மார்ட்னஸ் தான் வந்து இந்த சில்லறை வேலைகளை நோக்கி நம்மளை கொண்டு போகாது. ஏன்னா ஒன்ஸ் உங்களுக்கு ஒர்க் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை நோக்கி மட்டும்தான் உங்களோட சிந்தனை இருக்கும். ஸோ இவ்வாறே இது போலவே உங்களோட சிந்தனை எப்போதுமே இருந்து ஒரு சிறந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து மகிழ்ந்திட நான் வணங்கும் ஆண்டாளை பார்த்துக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு திருநெல்வேலியிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதுரை. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.